அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பல நேரங்களில் நம்ம மன அமைதியின்றி வாழ்வதற்கு நாம் பேசும் பேச்சுக்களே காரணங்களாக அமையலாங்க. அனாவசியமாக பேசுவோம், தேவையே இல்லாமல் பேசிகிட்டு இருப்போம். அதுவே நமக்கு என்னென்னா மன நிம்மதியை குலைச்சிருங்க. மன நிம்மதி மட்டும் கிடையாது, உடல் சக்தியையும் இழந்துருவாங்க. அமைதியின் சக்தியை அறிய நாம் யார் என்று உணர ஒரு கதையை நாம் பார்ப்போம் வாருங்கள். வனாந்திர தேசம் ஒன்றில் குரு ஒருவர் இருந்தார். அவருக்கு மொத்தம் 10 சீடர்கள். அதில் கர்ணன் என்ற ஒரு சீடனுக்கு மட்டும் பேசுவது என்றால் மிகவும் பிடிக்கும். அந்த பேச்சு எப்படி இருக்கணும்னா, அடுத்தவங்களுக்கு திரும்ப கேட்க மாட்டோமா அந்த பேச்சை அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல, ஐயோ திரும்ப அவன் பேசிடுவானே அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லைங்க. அப்போ எப்படி பேசணும்? சும்மா எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறது அந்த பேச்சு அதுக்கு பேர் பேச்சே கிடையாது, புறம் கூறுதல். அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பானாம். பிறர் தன்னை மதிக்கிறதுக்காக அவங்களுடன் உரையாடி அந்த உரையில் அவங்கள வெல்றது, ஜெயிக்கிறது, இதுதான் அவன் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அவன் மிக செல்வ செழிப்புடன் வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவன். இருந்துட்டு போகட்டும், எப்படி பேசணுன்றது இருக்குல்லங்க. ஆனால் துறவு வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள ஏதோ ஒன்று இருக்கிறது என்று இந்த குருவிடம் சீடனாக சேர்ந்துள்ளான். அதனால் எப்பொழுதும் தான் உயர்ந்தவன் என்ற அகம்பாவம் அவனுக்குள் இருக்கும். ஒரு நாள் குரு தன் 10 சீடர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தார். அந்த போட்டி என்னன்னா, உங்களுக்குள் ஒரு கடுமையான உறுதிமொழியை நீங்களே எடுத்துக்கொண்டு அதை நீங்களே 30 நாட்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட மற்ற சீடர்கள் அதை ஏற்றுக்கொண்டு உறுதிமொழியை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். கர்ணனுக்கு ஒரு எண்ணம், நான் இவர்களை விட சிறந்த சீடன், அதனால் என் உறுதிமொழி எதுவாக இருந்தாலும் அது எளிமையாகத்தான் இருக்கும். அதனால் குருவிடம் சென்று அவர் கூறும் உறுதிமொழியை நான் பின்பற்றுவோம் என்று முடிவெடுத்து கொண்டு குருவை காணச் சென்றான். குருவிடம் சென்ற கர்ணன், நீங்கள் என்ன உறுதிமொழி எடுக்க சொல்கிறீர்களோ அதை நான் மறுக்காமல் எடுத்துக்கொள்வேன் என்றான். குரு சிரித்தவாறு, சரி, நான் உனக்கு ஒரு உறுதிமொழியை தருகிறேன், நீ அதை 30 நாட்கள் கடைபிடி என்றார். என்ன உறுதிமொழி அப்படின்னு என்று கேட்டால், 30 நாட்கள் நீ பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். இதை கேட்ட கர்ணன், இவ்வளோதானா குருவே, இவ்வளவு எளிமையான ஒரு உறுதிமொழியா, இதை நான் முடித்து காட்டுகிறேன் பாருங்கள் என்று குருவிடம் கூறிவிட்டு சென்றான்.
முதல் நாள் அவனுக்கு இந்த உறுதிமொழி அவ்வளவு பெரிய விஷயமாக தெரியவில்லை. இரண்டாவது நாள் அவன் உடன் இருக்கும் நண்பர்கள் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அவனுக்கு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதனால் அவன் தன் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் கோவிலுக்கு சென்றான். குருவே, நீங்கள் கூறிய உறுதிமொழியை என்னால் கடைபிடிக்க முடியாது போல் தோன்றுகிறது. அதனால் இதை நான் இப்பொழுதே விட்டுவிடவா என்று எழுதி காண்பித்து கேட்டான். குரு இவரை பரிகாசித்து சிரிப்பது போல பார்த்துவிட்டு, உன்னால் முடியாது என்று எனக்கு தெரியும், ஆனால் முயற்சி செய்து பார் என்று கூறினார். குருவின் சிரிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதவன், சரி நான் செய்கிறேன் என்று மீண்டும் தன் குடிலை நோக்கி வந்தான். குடிலில் யாருடனும் பேசாமல் அமைதியாக இருந்தான். இவனுடன் இருந்த சீடர்களுக்கெல்லாம் மிகுந்த ஆச்சரியம். கர்ணனா இப்படி மாறி போனது? அவனால் பேசாமல் ஒரு கணம் கூட இருக்கவே முடியாதே. என்ன பேச்சு, அனாவசிய பேச்சு. ஆனால் இவன் எப்படி இப்படி இருக்கிறான் என்று வியப்பாக பார்த்தார்கள். 30 நாள் நெருங்க நெருங்க இவன் மனதில் பல கேள்விகள் எழுதி கொண்டே இருந்தது. அவனால் அந்த கேள்விகளுக்கு மட்டும் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. மீண்டும் குருவை காண சென்றான். குருவே, என்னால் இப்பொழுது அமைதியாக இருக்க முடிகிறது, ஆனால் சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. என்னுள் பல கேள்விகள் இருக்கிறது. இந்த நிலை இப்படித்தான் இருக்குமா, இல்லை நான் இன்னும் ஆழ்ந்த அமைதியாக இருக்க வேண்டுமா என்று கேட்டான். எழுதி தான் கேட்டான், அவன் பேசக்கூடாதில்ல. குரு சிரித்து கொண்டே, நீ மனதளவில் அமைதியாக இருக்க வேண்டும். அது இங்கு இருக்கும் சத்தங்களால் உனக்கு கிடைக்காது. அதனால் நீ காட்டை நோக்கி செல், அங்கே கொஞ்ச காலம் இருந்துவிட்டு வா என்றார். கர்ணனும் இது நல்ல யோசனையாக இருக்கிறது என்று காட்டை நோக்கி சென்றான். இவன் சென்று 30 நாட்கள் மேலாகிறது. ஆனால் இன்னும் ஆசிரமத்துக்கு திரும்பவே இல்லை. உடனிருந்த சீடர்கள் காட்டில் இருந்த விலங்கு ஏதாவது இவனை அடித்து தின்றுச்சோ என்று பயந்தார்கள். இதை குருவிடமும் கேட்டார்கள். அதற்கு குரு, அவன் சரியான காலத்தில் இங்கு வருவான், யாரும் அவனை நினைத்து பயப்பட வேண்டாம் என்று சொன்னார். ஒரு நாள் கர்ணன் காட்டிலிருந்து நடந்து வந்தான். அவனது உடல் மட்டுமன்றி கண்ணும் சாந்தத்தின் ரூபமாக சீடர்களுக்கு தெரிந்தது. இதை பார்த்த ஆச்சரியத்தில் கர்ணனிடம் சென்று, நீ எப்படி இப்படி மாறினாய் என்று கேள்விகளை எழுப்பினான். என் மனக்கேள்விகளை கட்டுப்படுத்தி அமைதியை பெற்றதினால் என்னால் அமைதியாக இருக்க முடிந்தது என்றான். முன்பு ஏதேனோ கேள்வி கேட்டால் அதிகமாக பேசுபவன் இன்று கேட்டதற்கு சரியாகவும் தத்துவார்த்தமாகவும் பதில் சொல்கிறான் என்று சீடர்கள் கர்ணனை வியந்து பார்த்தனர். குருவிடம் சென்று ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு மீண்டும் காட்டுக்கே சென்று விட்டான். அமைதி மனிதனை என்ன செய்துவிடும் என்பதற்கு இந்த கர்ணன் ஒரு உதாரணம். வார்த்தைகளை குறைத்து வாழ்ந்தால் வளமையாகவும் செழுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாங்க.
மகிழ்ச்சியை வெளியே தேட வேண்டாம். உள்ளுக்குள்ளே நம்ம தேடணும் அப்படின்னா அமைதியாக தாங்க இருக்கணும். அமைதி எவ்வளோ பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும் தெரியுமா? அது அமைதியாக இருந்து பாருங்களேன், எல்லா விஷயத்துலேயும் நம்ம சந்தோஷமாக இருப்போம். ஒரு பிரச்சனை நடக்குதா நம்ம அமைதியாக இருந்துருவோம். அவன் உலாண்டுக்கிட்டே இருந்து எப்படியோ போகட்டும். ஒரு சந்தோஷமாக இருக்கா, அமைதியாக இருந்து அதை ரசித்து பாருங்கள். அது எவ்வளோ பெரிய விஷயமாக இருக்கும் பாருங்களேன். அதாவதுங்க, ஒரு ஆத்திரமோ கோபமோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ எல்லாத்தையுமே வார்த்தையாக பார்க்கக்கூடாதுங்க. உடலளவில் ரசிப்பது கிடையாதுங்க, மனதளவில் ரசிக்கணும் பார்த்தீங்களா? அதுதாங்க அமைதி. அந்த அமைதிக்கு தேவை என்னன்னு தெரியுமாங்க அர்த்தம்? நம்ம மட்டும், நம்மளை மட்டும் நம்ம நினைக்கணும். நம்மளை மட்டும் எப்படி நினைக்க முடியுங்க? நம்மளை மட்டும்தான் நம் உடன் இருக்கும், நமக்குள் இருக்கும் ஆண்டவனை மட்டும் பற்றி நினைத்தோன்னு வச்சுங்களேன், அனாவசிய பேச்சு என்பதற்கு இடமே கிடையாதுங்க. அதாவது இதுக்கு ஒரு கதை கூட இருக்குங்க. அதாவது தெரிந்த பாரதம் தெரியாத ரகசியம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் பார்த்தீங்களா? அதில் பார்த்திங்கன்னா திரௌபதி சபையில் வந்து துச்சாதனன் துயிலை உரிகிறார். அப்பொழுது வந்து இவ வந்து கத்ரா, திரௌபதி வந்து துவாரகையில் இருக்கக்கூடிய கண்ணா என்னை வந்து காப்பாற்றுப்பா அப்படின்னு வரலை. வைகுந்தத்தில் இருக்கும் கண்ணா என்னை வந்து காப்பாற்றுப்பா வரல. என் இதயத்தில் குடியுண்டிருக்கும் மாதவா என்னை வந்து காப்பாற்றுப்பா, உடனே வந்துட்டார். கண்ணன் வந்து காப்பாற்றினாராம். அப்போ எங்கெங்கே இருக்கார் ஆண்டவர்? நம் இதயத்தில் தானே இருக்கார். அப்போது அவரை பார்க்கணுன்னா நமக்கு என்ன வேணும்? மன அமைதி வேணும். அந்த மன அமைதி இருந்தால் அனாவசிய பேச்சு, அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிறது, அடுத்தவங்கள்ட்ட கோபமாக பேசுகிறது, நாய்ங்கிற அகங்காரம், அகம்பாவம், கோபம் எல்லாமே என்ன போயிடும்? பறந்து போயிடும். ஏன்னா நம் மனதில் இருக்கும் மாயக்கண்ணனை நாம் தேட ஆரம்பிக்க வேண்டும் என்றால் மன அமைதி வேண்டும். அந்த அமைதி எங்கே இருக்குது? உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா பகவான் உங்களிடம் தானே இருக்கார். ஓகேவா? நம்ம இன்றைக்கே இந்த நொடியே இந்த வினாடியே நாம் பார்ப்போமா பகவானை? நம்முள் இருக்கும் பகவானை நாம் இன்று காண்போம் அமைதியாக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.